வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வர வரவேற்கிறேன். பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து. எதுக்கு சொல்கிறேன்னா பாலெல்லாம் கறந்துட்டேன். நான் ஒரு பக்கம் போயிட்டு லேட் ஆயிடுச்சுங்க. சரி இருக்கிற மாட்டம் ஒரு வீடியோ போடுவோம், தெளிவாக பாருங்கள். தூரத்தில் வேறு நைன் நைன் கிடக்குது. அப்படி உங்களுக்கு விற்றாலும் வித்தியாசம் எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு காலையில் தெளிவாக வெளியே கட்டி எடுத்து போடுறேன். தூரத்துலனால பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளே கட்டிட்டேன். மழியெல்லாம் பெரிய லெவலுக்கு இருக்காது. நான் சினைகளும் இருக்குது, நிறைய கேட்டிருப்பீங்க, கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அட்வான்ஸ் போட்டது மாடுங்க எல்லாமே சொல்கிறேன். ஒரு ஏழு மாடாக இருக்குது. மன மண்ணு காட்டிட்டு வர பாருங்க. இருட்டுக்குள்ளே ஒரு லெவலாக தான் இருக்குது. பால் கறந்துட்டேன் சாட்சி. ஒரு ஏழு மாடு போடுற பாருங்கள், லைட்டையும் போட்டுக்கலாம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். இந்த ஆறு பல்லு மாடு பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டிருப்பீங்க. நான் எல்லாத்துக்கும் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அஞ்சரை மாதம் சனை, ஆறு பல்லு, முதுகில் எந்த சுழியுமே இல்லை. ஆறு பல்லில் ஒரே நேரத்தை கறவை. உங்களுக்கு ஒரு நேரத்தை கறவையில் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இப்போ நான் பாலை கம்மி பண்ணணுங்கிறதுக்கு பால் அப்படியே கொஞ்சம் வத்துக்குன்னு போட்டு பார்க்க மாட்டேன். ஒரு மூன்றரை லிட்டர் நாலு லிட்டர் ஒரே நேரத்தில் வருது. அளவு மாடு, ஆறு பல்லு, செவலை சட்டை. இது இருபத்தொம்பது ரூபா போட்டிருந்தேன். அன்னாட ஆயிரம் ஆயிரமாக குறைச்சி இருபத்தி ஏழாயிரத்துக்கு தரேன். இது செனமாடு, செவலை சட்டை. அடுத்து ரெண்டாவது செனமாடு எட்டு மாதம் பொம்பளை லேசாக தலையாட்டும்னு இருபத்தொம்போது போட்டிருந்து இருபத்தி எட்டு போட்டிருந்து இன்னைக்கு இருபத்தி ஆறாக போடுறேன். எட்டு மாதம் செனமாடு, கெடேரி, அருமையான கெடேரிங்க. பாலெல்லாம் எட்டு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் கணு போட்டுக்கு. எட்டு மாதம் செனமாடு இருபத்தி ஆறாயிரத்துக்கு தரேன். அடுத்து மூணாவது இந்த கருப்பு கைக்கறவை. உங்களுக்கு கொஞ்சம் டால் கம்மியாக தான் தெரியும், இருட்டு நேரம் ஆயிடுச்சுல. மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குதுங்க. சர்வ சாதாரணமாக ரெண்டரை மூணு பால் வரும். நல்ல மாடு நெடுபுடி. இருபத்தி ஆறு போட்டு இருந்தது, இருபத்தி அஞ்சாம் கூட தர்றேன். நல்ல கிடையாதுங்க. எல்லாம் நீ தூத்துனால கட்டி கிடந்தே சாலை கொலையாக கிடக்கறனால அப்படி கிடக்குது போஞ்ச மாதிரி. இருபத்தி அஞ்சாம் கூட தர கொண்டு போங்க. அடுத்து இந்த மாடு கைக்கறவை, இது இருபத்தி நாலாக போட்டிருந்தேன். இதையும் கொண்டு போங்க. மாடு கறந்த மடி அளவான மாடு தான். ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, சில்லுன்னு சொல்ல முடியாது. அதான் இளஞ்சனைன்னு சொல்லி செனை இல்லை. இதையும் கொண்டு வாங்க, சந்தோஷமாக கறங்க. இது மும்மூணு லிட்டர் பால் வரும், நல்ல கிடையாது.
அடுத்து இது செனை இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தது. நாலு இதுக்கும் சொல்லியிருந்தேன். மாடு நல்ல நெடுபுடி. இதையும் கொண்டு போய் வேணும்னா கரங்க. எட்டு மாதம் எட்டு மாதம் இருக்காதுங்க, ஒரு அஞ்சு மாதம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் கறவை இல்லை. எட்டு மாதம்னா அந்த மாதம் சொல்கிறதுக்கு வந்துருச்சு. மாடு நெட்டு நல்ல எடுபடியான மாடுங்க. கொண்டு கறக்கு ஒரு ரப்பா தான் காட்டிட்டு வரேன். அப்புறம் காலையில் தெளிவாக எடுத்து போடுறேன். அடுத்து இந்த மொட்டை, ஆறாவது மாடு மொட்டை. இதையும் கொண்டு தாராளமாக கறங்க. சினையெல்லாம் உறுதி இல்லை. பால் மூணு மூணு நீங்கள் சூறாக கறக்கலாம். மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. இருபத்தி ஏழு ரூபா போட்டிருந்தேன். சினையெல்லாம் உறுதியெல்லாம் கொடி கறக்கலாம். ஏய் மூஞ்சி காட்டிங்க, இங்கே வர்றா. பா மொட்டை சேவலை கிடையாது, நல்ல மொட்டை. நீங்கள் வீடியோவே பாருங்க, ஒரு கடமைக்கு எடுக்கிற மாதிரி. ஏழாவது மாடு இது இருபத்தி மூணு ரூபாயும் கூட கொடுங்க தர்றேன். இதுவும் மாடு இலசிதான் இருக்குது. பால் மூ மூணு ரெண்டரை சூற வரும். எல்லாம் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா கறக்கும். ஃபஸ்ட்டு மாடு செனை, செகண்ட் மாடு செனை எட்டு மாதம், மூணாவது மாடு காரி, நாலாவது மாடு கைக்கறவை, அஞ்சாவது மாடு செனை நெட்டு. நெட்டுனா நல்லா நெடுபடியான மாடு. ஏ அஞ்சாவது மாடு செனை, ஆறாவது மாடு மொட்டை, ஏழாவது மாடு கைக்கறவை. ஒரு அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. எந்த மாடு வேணும் எப்படின்னு கேட்டு பார்க்கலாம். அப்புறம் நடப்பில் எப்படிங்கிறத பார்ப்போம். அட்வான்ஸ் போட்டால் உடனே பிடிக்கிறதுக்கு வழி பாருங்க. நம்மளும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறனால உண்டானது முடிஞ்ச அளவுக்கு சொல்லி போட்டுடலாம் அப்படின்ட்டு. வாங்க ஃப்ளக்ஸ் அடிச்சதையும் ஒரு வாரம் பார்க்கலாம். ஃப்ளக்ஸ் அடித்து கொஞ்சம் ஈரத்துலேயே எல்லாம் சுற்றி வச்சு கொஞ்சம் பெயிண்ட்டுக்கு ஒட்டிச்சு. செல்லாண்டி அம்மன் துணை, எங்கள் குலதெய்வம். மாட்டு வியாபாரம் Radhakrishnan Farms. பக்தி கும்மி இறைவனுக்காக மட்டுமே. தொடர்புக்கு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேப்பா புதூர், வேலாயுதம்பாளையம் புதூர், காவலப்பட்டி புதூர். தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிளக்ஸீமு. நன்றி, வணக்கம். தெளிவாக தான் வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். பார்க்கலாம் நடப்பில் எப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.